அலைக்கும். இன்று ஒரு ஜாரத்து பயணம். நாகை மாவட்டம் அடுத்த சிக்கல் கிராமம் அமைந்துள்ள சிக்கல் தர்கா. இந்த தர்காவுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். ரொம்ப பழமையான தர்கா. சுமார் 450 ஆண்டுகள் பழமையான இந்த தர்கா. இவங்க யார் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் 29வது தலைமுறை என்று சொல்லப்படுகிறது. இவங்களுக்கு சொந்த ஊர் வந்து இவங்களுடைய வரலாறு, உங்களுடைய கிராமத்து என்ன என்று இங்கே உள்ளவங்கள்ட்ட, இங்கே பராமரித்து தர்காவை இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எங்களுடைய கிராமத்து இவங்க வந்து இந்த கொடி வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து இந்த கொடி வந்து வரப்படுகிறது சொல்லப்படுகிறது. உங்களுடைய கிராமத்து பல இந்த கிராமத்து என்று சொல்லப்படுகிறது. தீராத நோயும், வெளிநாட்டு தடங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கிறவங்க, கல்யாண தடங்களை தட்டி போகிறவங்களுக்கு கல்யாணம் கூடி வரவங்களுக்கு கல்யாணம் கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. பல கிராமத்துக்கு நிறைந்த இந்த தர்கா, பழமையான தர்கா. அந்த காலத்தில் கரண்டு வசதி இல்லாத காலத்தில் இந்த விளக்கில் ஏற்றி இந்த தர்காவை வெளிச்சம் காட்டும் என்று சொல்லப்படுகிறது. சுமார் 450 ஆண்டுகள் பழமையான இந்த விளக்கு என்று சொல்லப்படுகிறது. பழமையான அந்த விளக்கு. உங்களுடைய ஜாரத்து பண்ணுங்க. மஜா ஷரீஃப், இங்கே அருமையான மஜா ஷரீஃப். எங்களுடைய மஜா ஷரீஃப் ரொம்ப கிராமத்தானவங்க, ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. இந்த தர்காவுக்கு வந்தாவே ஒரு பவர்ஃபுல்லு கிடைக்கிது. மத நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக இந்த தர்கா அமைந்துள்ளது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் பல மக்கள் இங்கே வந்து அவங்களுடைய பிரார்த்தனையை பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க வேண்டுதலை எல்லாம் நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. வாங்க, அவங்க மேலே வந்து மஜா ஷரீஃப் மேலே பூவால் பூச்சதர்கள் போடப்படுகிறது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்கே ரொம்ப விசேஷ நாள் என்று சொல்ல. வணக்கம்மா, உங்கள் பேர் என்னாம்மா?
என் பேர் ரசிகா, எல்பி ரசிகா.
சரி, நீங்கள் இங்கே இந்த ஊரில் தான் இருக்கிறீங்க, சிக்கலில் தான் இருக்கிறீங்க.
இதே ஊர் தான்.
இங்கே வந்து டெய்லியும் வந்து வேண்டிப்பீங்க.
நான் எனக்கு 78ல் கல்யாணம்.
சரி
7 வருஷம் எனக்கு குழந்தையே கிடையாது.
சரி.
நான் இங்கேயே தான் இருப்பேன். பள்ளியாசலில் வந்து கூட்டி பெருக்கிட்டு இருப்பேன்.
ம். சரி.
அப்புறம் 85ல் தான் எனக்கு ஒரு பையன் பிறந்தாப்புல.
ம். சரி.
அது பாவா தான்.
ம்.
இந்த வந்து எல்லாரும் கனவுல வந்து கேட்பாங்க.
சரி.
நான் வந்து கேட்குறாப்புல இருக்கு.
ம். ம்.
அதுக்கு பாபா சொன்னாங்க, என்கிட்ட அரிசி கொடுத்தாங்க.
ம்.
என்னங்க நான் வந்து குழந்தை கேட்குறேன், அரிசி கொடுக்குறீங்களா அப்படின்னேன்.
ம்.
நீ இதை போய் வாங்கு, மறு வருஷம் நான் உனக்கு தாரேன் அப்படின்னாங்க.
ம். சரி.
எனக்கு அப்போ 200 குழி பங்கு சாப்பாட்டுக்கே வசதி கிடையாது.
ம்.
ஆனால் 200 குழி பங்கு எப்படியோ போட்டு வாங்கினேன்.
சரி.
வாங்கி அதை போல மறு வருஷம் எனக்கு குழந்தை.
ம். குழந்த பையன் கனவுல வந்து சொன்னாங்க.
ஆ முன்ன வரல போனாங்க தான் இருந்துக்கிட்டு.
ம்.
அப்புறம் நான் கொஞ்சம் நல்ல விதமாக இருந்தேன்.
ம்.
இருக்கக்குள்ள நானும் என்ன பண்ணுவேன், யாரும் காசு பணம் ஏதோ 1000 500 கேட்குறவங்களுக்கு கொடுத்து நானும் உதவி பண்ணுவேன்.
ம். ம். சரி.
பண்ணக்குள்ள எனக்கு இப்போ கொஞ்சம் பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ பையனுக்கும் கல்யாணம் ஆகிட்டு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகிட்டு அப்போ கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில இருக்குது.
ம். ம்.
அப்போ நான் ஒரு நடை வேண்டிக்கிட்டேன் என்னான்ட்டு, நான் உனக்கு கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டேன், பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொடுக்குறது இல்லையா அப்படின்னாங்க.
சரி. ம். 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 இவங்கள்ட்ட என்ன வேண்டிக்கிறோமோ அந்த காரியம்லாம் நிறைவேறும்.
எல்லாம் நடக்கும். நிறைய பேர் வருவாங்கங்க.
ம். கல்யாண தடங்கள்.
எல்லாமே நடக்கும். சிங்கப்பூர்ல இருந்து கூட வந்தாங்க. கனவு கண்டுங்க. நான் எதுக்க வீடு இருக்குல்ல, இங்கே ஒரு மரம் எல்லாம் அந்த டப்பாக்காவில் அந்த மரம் இருக்கும்.
ம். ம்.
அப்போ வந்து அதை கனவுல கட்டுக்கிறாங்க. 3 மது தான் இருக்குது பக்கத்துல.
ம்.
அதெல்லாம் கனவுல காட்டி இங்கே மது இருக்குன்னு உட்காந்துருக்காங்களே, இதெல்லாம் காட்டிக்கிறாங்க.
சரி. ம்.
பார்த்துட்டு அவர் வந்து என்னக்கிட்ட சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து சொல்லிட்டு போனார். ஆனால் அப்பையிலேருந்து சாமி நான் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
வந்துருக்கீங்க.
இப்பயும் நான் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
நீங்கள் தான் வந்து சாவி பெறுது.
எல்லாமே பண்ணிக்கிட்டு நான் தான் போகிறது.
ம். சரி.
அந்த மாதிரி நான் நிறைய பேர் வந்து எல்லாம் நல்லதாக சொல்லிக்கிறாங்க.
சரி. ஓகே.
ஒன்றும் இது கிடையாது. நம்பிக்கை நம்பி எதை வேணாலும் செய்யலாம்.
சரி, நம்பி வந்தால் எல்லாமே காரியமும் ஜெயமாகும்.
நம்பி வந்தால் நடக்குங்க. என்னங்க எல்லாம்.
சரி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். இவங்க வந்து இந்த தர்கா வந்து சிக்கல் தர்காவில் இருக்கிறீங்க. இங்கே நீங்கள் தான் வந்து டெஸ்டியாக நிற்கிறீங்களா?
இல்லை, இப்போ நம்ம வந்து இங்கே ட்ரஸ்டி கிடையாது.
ம்.
இந்த தர்கா நிர்வாகம் வந்து சிக்கல் ஜமாத் நிர்வாகத்தில் தான் இருக்குது.
சரி.
இந்த தர்கா பராமரிக்கிறது வந்து நம்ம தான் பண்ணுறோம்.
சரி.
நான் வாப்பாவும் நானும் தான் இப்போ ஃபுல்லாக இந்த பராமரிப்பு, இந்த தர்காவுக்கு நல்லது கெட்டது எல்லாம் நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி.
நிர்வாகம் வந்து சிக்கல் ஜாமியா கண்ட்ரோலில் தான் இருக்குது.
சரி.
அதனால் இப்போ எஜமானுக்கு நம்ம பணிவிடைகள் எல்லாம் நம்ம தான் செஞ்சிட்ருக்கிறோம்.
சரி. இவங்க வந்து எத்தனை வருஷமாகுது இந்த இடக்கு?
இந்த தர்கா வந்து இந்த எஜமான் இந்த இடத்துக்கு வந்து 400 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
சரி.
இந்த தர்காவே ஆரம்பித்து இங்கே நீங்கள் விசாரிச்சா தெரியும், 434வது உருஸ் வந்து இப்போ முடிஞ்சிச்சு.
ம். சரி.
எஜமா வந்து நாவூர் எஜமானோட நல்ல பறக்க முகப்பத்தாக இருந்தவங்க கூட அவங்க ஹயாத்தில் இருக்கும்போது அவங்க கூட இருந்திருக்கிறாங்க.
இவங்க சில எத்தனை வாரிசு?
29வது தலைமுறை, ரசூல்லாவோட 29வது தலைமுறையில் பிறந்தவங்க.
இவங்க எந்த நாடு சேர்ந்தவங்க?
இவங்க துருக்கியிலேருந்து வந்திருக்கிறாங்க.
சரி.
ஆனால் இவங்க வந்து எஜமானை பார்க்க வந்தது கேரளா மாநிலம் கடலுண்டிலேருந்து, கடலுண்டிங்கிற கேரளாவில் கொல்லம் டிஸ்ட்ரிக்கு.
ம். சரி.
இங்கே அவங்களோட சகோதரர்கள் அவங்க குடும்பம் எல்லாம் கொல்லம், கொயிலாண்டி அந்த பக்கம் கேரளாவில் வந்து இருக்கிறாங்க.
ம். இவங்களுடைய கிராமத்து என்ன?
கராமத்துன்னு பார்த்தா இங்கே வரவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாதவங்க, கிட்டத்தட்ட 40 வருஷம் 30 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது.
ம். ம். சரி. ம்.
அது இல்லாமல் வெளிநாடு தடை, கல்யாணம், திருமண பிரச்சனை, அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இங்கே வரவங்களுக்கு தீருது.
ம். ம். சரி.
அது இல்லாமல் நீங்கள் இங்கே வந்து விசாரித்தாலே தெரியும், இங்கே உள்ள கிராமத்து மக்களுக்கு வந்து இந்த தர்கா தான் வந்து ஒரு மத நல்லிணக்கமாக எல்லாம் ஒரு இப்போ திருமணம் பண்ணுறாங்களா, பொண்ணு மாப்பிள்ளை இங்கே நிற்பாரு, இது பண்ணிட்டு எஜமான்ட்ட வேண்டிட்டு போவாங்க.
ம். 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 ம்.
இங்கே உள்ள மக்கள் வந்து தர்கா ஒரு கோவிலாக அவங்களும் வணங்குறாங்க.
வெளிநாட்டு தடங்களும் நீங்கள்.
எல்லா வெளிநாடு போகிறவங்களுக்கு அதில் உள்ள பிரச்சனைகளுக்கு வந்து இங்கே எஜமான்ட்ட வச்சுட்டு இது பண்ணிட்டு போனாங்கன்னா நடக்குது.
சரி.
வேறு எங்களுடைய கிராமத்து வேறு என்ன?
கராமத்துனா இதுதான்.
இது சார்.
குழந்தை இல்லாதவங்க எஜமான்கிட்ட வந்து வேண்டிட்டு போகிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்குது.
ம். ம்.
அது நீங்கள் இங்கே விசாரித்து பார்த்தாலே தெரியும்.
சரி. ம்.
திருமண தடை, வெளிநாடு போகிற பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கல வராத பணம்.
ம்.
இங்கே வந்து எஜமான்கிட்ட எப்படின்னா 3 வாரம் அல்லது 7 வாரம் கிளம்புறா வந்து இவங்களுக்கு வியாழக்கிழமை நைட்டு தான் கிளம்புறாங்க.
ம். சரி. ம்.
நாகூரில் எப்படியோ அதே போல் தான் இங்கேயுமே.
ம்.
அந்த கிளம்புறாவில் வந்து எஜமான்கிட்ட வேண்டிக்கிட்டு இங்கே தங்கினாலும் சரி, இல்லை எஜமானை வந்து இது பண்ணிவிட்டு ஜியாரத் பண்ணிட்டு போனாலும் சரி, வந்து போகிறவங்களுக்கு 3 வாரத்துலேருந்து 7 வாரத்துக்குள்ளே அவங்க நாடின காரியங்கள் அனைத்தும் இங்கே வந்து எஜமானுடைய கராமத்து கொண்டு அல்லாஹ் தஆலாவோட அருளால் இங்கே எல்லாமே நிறைவேறுது.
ம். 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 இங்கே எல்லா மக்களும் வராங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லா மக்களும்.
இங்கே எல்லா மக்களும் வராங்க. மத நல்லிணக்கத்துக்கு எல்லா மக்களும் அவங்களோட காரியத்துக்கு வராங்க.
இங்கே உள்ள கிராம மக்கள் வந்து இங்கே நின்று வேண்டிக்கிட்டு போகிறாங்களா?
இங்கே வந்து வேண்டிட்டு போவாங்க. இங்கே உள்ள கிராம மக்களும் இங்கே இவங்க வந்து எஜமானை வந்து நல்லா அவங்களும் அவங்களுடைய கடவுளாக பார்க்குறாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கம். என் பேரு சிங்காரவேலன்.
ம். சரி.
ஆக்சுவலா இது வந்துட்டு மூணாம் வாக்கரை தர்கான்னு சொல்லுவாங்க.
சரி.
இந்த தர்கா எனக்கு எப்படி தெரியும்னா, எங்க அம்மாவோட அம்மா அவங்க வந்துட்டு இந்த டைம் இங்க வந்துட்டு ரொம்ப வேண்டிப்போம்.
ம். ம்.
முக்கியமா உடம்பு சரியில்லை ஏதாவது ஒண்ணுன்னா வேண்டிப்போம்.
ம்.
ரொம்ப சக்தி வாய்ந்தது. சின்ன பிள்ளைன்னு சொல்லியிருக்காங்க.
சரி. ம்.
அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு இதால அதுக்கப்புறம் பெருசா எனக்கு இறை மேல நம்பிக்கை இல்லாம அப்படியே இருந்துட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் ஒரு தடவை எதாச்சும் நாகூர் தர்காவுக்கு போகும்போது அங்கேருந்து ஒரு டைரக்ட் கனெக்ஷன் ஈவினிங் மாறினேன்.
சரி. ம்.
எப்பெல்லாம் மனசு ரொம்ப சஞ்சலப்படுமோ, ஒரு மாதிரி நிலை இல்லாம இருக்குமோ, அப்பெல்லாம் வந்துட்டு இங்க வரப்போ என்ன ஆகும்னா, திடீர்னு மனசு வந்துட்டு ரொம்ப லேசா மாறும்.
ம். ம். லேசாகும். பவர்ஃபுல்லான இடம். ம்.
அதே மாதிரியே வந்துட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைன்றது சொன்னோம்னா, அந்த பிரச்சனை அது எப்படி சுமூகமா மாறுனுச்சுன்னு தெரியாது.
ம்.
ஆனா அதே மாதிரி மாறி நான் 2-3 விஷயங்களை அனுபவப்பட்டிருக்கேன்.
ம். படிக்கிறீங்க.
என்னால இப்போதைக்கு பண்ண முடியல, என்ன இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு நீங்க நம்மளோட ஒரு அப்பா கிட்டேயோ ஒருத்தவங்க கிட்டேயோ வந்துட்டு நம்ம கேட்போம்ல உரிமையா, ஏன் இப்படி பண்ற, உரிமையா கேட்குற மாதிரி நீங்க கேட்க முடியும்.
ம். ஆமாம். உரிமையாக கேட்குற மாதிரி எங்கள்கிட்ட ம்.
கேட்டா அது வந்துட்டு உனக்கு வேணுமா வேண்டாமான்றது வந்துட்டு அவங்க சொல்லுவாங்களான்னு தெரியாது. ஆனா நீங்க எதை நினைக்கிறீங்களோ அது வந்துட்டு உங்களுக்கு வேணுன்றதோ இல்லை வந்துட்டு எது உங்களுக்கு தேவையில்லைன்றதோ அது உங்களுக்கே புரியுற மாதிரியான சூழல்கள் அமையும்.
ம். ம்.
ஸோ அதை வந்துட்டு நான் உணர்ந்திருக்கேன்.
சரி.
அதனால எப்பெல்லாம் மன அமைதி இருக்கோ, எப்பெல்லாம் ஊருக்கு வரணும், இல்லை எங்கேயாவது இருக்கணும், எனக்கு வந்துட்டு இவங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு வந்துப்பேன்.
ம். ம். ஆசீர்வாதம் எப்பயும் எப்பயும் இருக்கு.
எனக்கு வந்துட்டு நாகூர் தர்கா, நாகூர் ஆண்டவர் மேல இருந்ததுக்கு அப்புறமா வரும்போதும் அவங்களோட சிஷ்யர் தான் இவங்க அப்படின்லாம் தெரிய தெரிய இன்னும் ஓகே, நம்ம வந்துட்டு ரொம்ப காலமா நம்ம வீட்லயும் சரி எல்லாரும் சுத்தி இருக்கிறதுனா ரொம்ப ரொம்ப வருஷமா நம்ம அம்மாவோட அம்மாவோட அம்மா அவங்கெல்லாம் வந்துட்டு வேண்டி இருக்கிற ஒருத்தவங்களை வந்துட்டு நம்மளும் வேண்டுறோங்கிறதே வந்துட்டு ரொம்ப பாக்கியமா ஃபீல் பண்றேன்.
தெரிஞ்சிக்கிச்சு உங்களுக்கு. ம். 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 சரி. ம்.
நம்ம தர்காவுக்கு வரவங்களுக்கு இந்த எஜமானுடைய தபருக்கு அவங்க சந்தனம், அவங்க மேலே போட்டுள்ள சந்தனமும் இந்த தண்ணி வந்து எஜமானுடைய இதில் ஓதுன தண்ணி, அது வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுக்குறோம்.
ம். கொடுக்க போகிறேன்.
இதை கொண்டு பிரசாதமாக கொடுக்குறோம்.
தபருக்காவும் பிரசாதமாக கொடுக்குறீங்க.
இதை கொண்டு நிறைய நோய்கள் வந்து குணமடையுது.
ம்.
அது இல்லாமல் நம்ம வந்து இங்கே கிளம்புறாவில் வர மக்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம், எஜமான் மேலே போட்ட பூ, ஒவ்வொருத்தவங்க என்ன நாட்டத்துக்காக இங்கேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்களோ அவங்க நாடிய நாட்டமும் நிறைவேறுது, நோய்களும் குணமாகுது.
ம். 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 சரி.
மெயினாக இந்த தண்ணி வந்து எல்லா விதமான நோய்களுக்கும் இங்கே வச்சு ஓதிட்டு போகிற தண்ணி வந்து நல்ல ஒரு ஷிஃபா கொடுக்கும்.
ம். ஓ.
சிங்காரவேல்.
சிங்காரவேலு. நீங்கள் தான் வந்து இந்த தர்கா வந்து நைட்டு நைட்டு வந்து விளக்கு ஏற்றுவீங்களா?
ஆமாம்,
அப்புறம் வேறு என்ன செய்வீங்க?
கூட்டுவேன், பெருக்குவேன், விளக்கு ஏற்றுவேன், வாரவங்களுக்கு வந்து கேட்டு திறந்து விடுவேன்.
சரி. ஆ. சரி. ஆ.
இவ்வளோ தான் செய்வேன்.
சரி.
நான் ஒரு 20 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி. இந்த பணியை வந்து 20 வருஷமாக பண்ணிட்டீங்க.
ஒரு 20 வருஷத்துக்கு மேலே செஞ்சுக்கிட்டு.
சரி. வேறு இவங்களுடைய
அப்புறம் இவங்க வந்து தான் இப்போ கொஞ்ச நாளாக இவங்க வந்து நல்லதாக செய்கிறாங்க.
ஆ
வேலு வருஷம் எல்லா காரியம் அவன் நம்பி வரவங்களுக்கு எல்லா காரியமும் வெற்றியாகும்.
இவங்கள்ட்ட என்ன காரியம் வேண்டிட்டு போகிறோமோ எல்லா காரியம் வெற்றியாகும். ஆ சரி. என்ன வேண்டுதல் பண்ணாலும் எல்லாம் வெற்றி.
என்ன வேண்டும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மெயினு.
குழந்தை பாக்கியம் எல்லாம் அவங்களுக்கு. ஆ.
ரெண்டாவது குடும்பத்து சூழ்நிலை, பொண்ணு மாப்பிள்ளை கிடைக்காத ஒரு குடும்பத்தில் கிடைக்காதது ஒன்று.
சண்டை சச்சரவு. ம். சரி.
வேறு எல்லாமே கரெக்டாக நடக்கும்,
இவங்கள்ட்ட வேண்டிட்டு போனால் எல்லா காரியம் வெற்றியாகும்.
கிடைக்கும்.
சரி.